ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு மாடிக்கு தரை போடுறதுக்காக ஒரு லேடி கொத்தனார் தாங்க வந்திருந்தாங்க. அந்த அக்கா பேசினதை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது.
ஃபர்ஸ்ட்டு எங்கேக்கா வேலை பார்க்க ஆரம்பிச்சீங்க?
ஃபஸ்ட்டு வந்து ரா தங்கச்சி மடம் சித்தாள் வேலை, அதை கோயம்புத்தூர், ஈரோடு, ஈரோடுல இது மைசூர், மைசூர், சென்னை, வேளச்சேரி, அங்கெல்லாம் வேலை பார்க்கறதுலாம் சித்தாள் தான்.
ம், அப்போ சம்பளம்? ம்.
கொஞ்சம் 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 அனுபவம் தெரியும்,
ம்.
அனுபவம் தெரியும். அதுக்கு பின்னாடி தான் இப்போ இந்த முப்பது வருஷ காலமாக தான் ரொம்ப தெளிவாக வந்தது.
முப்பது வருஷமா கொத்தனார்.
ஆ
அப்போ இங்கே சென்னைக்கு இங்கெல்லாம் போனால் தங்கி பார்ப்பீங்களா?
ஆமாம், எல்லா ஏரியாவுக்கும் போனாலும் நாங்கள் போயிட்டு ஊருக்கு வர முடியாது.
அங்கேயே தங்கிடுவீங்க.
மூணு வருஷம் தங்கினேன் சென்னை வேளச்சேரியில்.
உங்கள் பிள்ளையெல்லாம்
பிள்ளை எல்லாம் கட்டி கொடுத்தாச்சுல்ல, சின்ன வயசுலேயே கட்டி கொடுத்தாச்சு.
சின்ன வயசுலேயே கட்டி கொடுத்துட்டீங்க.
ரெண்டாவது வந்து கோயம்புத்தூர்ல பிள்ளைலாம் கட்டி கொடுக்கல பிள்ளைய.
ஆ.
போயிட்டு உள்ளூருக்கு அங்கேயே கோயம்புத்தூர்ல வச்சிருந்தேன் வீடு பிடிச்சி.
பிள்ளைகள
ஆமாம், அங்கேயே பிடிச்சி வச்சிருந்தேன். சென்னையில் வந்து இங்கே கட்டி கொடுத்த பின்னாடி சென்னையில் விட்டுப்புட்டு, ராம்நாட்டில் விட்டுப்புட்டு சென்னையில் போய் வேலை பார்த்தேன்.
எல்லாம் கஷ்டப்பட்டு வேலை பார்த்து.
இந்த க இந்த வேலை பழகும்னா எனக்கு முப்பதாயிரம் இருக்கும்.
ம். ஃபர்ஸ்ட்டில் எவ்வளோக்கா சம்பளம் கொடுத்தாங்க?
அந்த முழுசா தெளிவு இல்லாமல் பழக கற்றுட்டு இந்த சித்தாள் சம்பளம் தான் கிடச்சிச்சு.
ம்.
அப்புறம் அப்புறம் நல்லா வந்த பின்னாடி கொத்தனார் சம்பளம்.
இப்போவுமே இங்கேயுமே எல்லா இடத்துக்கும் போய் பார்ப்பீங்களோ?
ஓ, எல்லா ஏரியாவும் போவேன்.
நம்ம ஏரியாலையுமே. ம். ஆனால் சொந்த ஊர்?
சொந்த ஊர் ராம்நாடு தான்.
ஆ.
ராம்நாடு முல்லை நகர் பக்கத்தில் பக்கத்தில் கீழே திருத்தணி.
முல்லை நகர் பக்கமா?
என் பேர் ஜானகி.
பரவாயில்லையேக்கா. எப்படி உங்களுக்கு நைட்லாம் போனால் ரொம்ப டயர்டாகவே இருக்காதா? எப்படி ஃபுல் டே இப்படி உட்காந்து உட்காந்து வேலை பார்க்குறீங்க?
ரொம்ப டயர்டாக இருக்குது.
சமையல்லாம் யாருக்கா?
அவங்க பொண்ணுலெல்லாம் கெட்டு கொடுத்தாச்சுல்ல, அவங்களே சமைச்சுக்கிடுவாங்க.
ம். இப்போ நீங்கள் போனால் நைட்டுக்கு நீங்கள் தான் சமைக்கணும்.
இல்லை, வீட்டில் சாப்பாடு செஞ்சு வச்சுருவாங்க.
ஆ. பரவாயில்ல.
எல்லாம் ஒரு வீட்டு ஒரு நாள்.
சரி சரி. இப்போதான் ஒரு மேடம் வராக. எட்டி பார்த்தா ஏதாவது வேலை செய்ய வச்சிருவோன்னு எட்டி பார்க்காம இருந்தீங்களோ?
அக்கா பேசினதை பார்த்துட்டு உண்மையாகவே நான் மோட்டிவேஷனல் ஆகிட்டு ரொம்ப இன்ஸ்பைரிங்காக பேசினாங்க. நம்மளாம் ஒரு பொண்ணாக இருந்துட்டு ஒரு சின்ன விஷயம் பண்ணுறத கூட ரொம்ப கஷ்டமாக நினைக்கிறோம். இது நம்மளால் முடியுமா முடியாதான்னு ஆயிரத்தெட்டு கொஸ்டின் நம்ம கேட்குறோம், நம்மளே நம்ம கேட்டுக்கிறோம், யோசிக்கிறோம். அந்த அக்கா பண்ணது எனக்கு உண்மையாக ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. நானும் சரி இந்த அக்கா ஹெல்ப் பண்ணலாமே அப்படின்ட்டு அந்த கரண்டியெல்லாம் வச்சுட்டு நானும் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்களும் நிறையா அவங்க கதைகள்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, எப்போலேருந்து வேலை பார்க்குறாங்க அப்படின்னு கஷ்டத்தில் சொல்லிகிட்டு இருந்தாங்க.
நாற்பது வருஷமாக அந்த கொத்தனார் வேலை செய்கிறதா என்கிட்ட சொன்னாங்க. மழை வெயில் எதுவுமே பார்க்காம என்னோடய குடும்ப கஷ்டத்துக்காக நான் உழைச்சிட்ருக்கேன் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அது கேட்டோன்னே எனக்கு உண்மையாக ரொம்ப பாவமாக இருந்ததுங்க. நம்மளாம் வீட்டில் அம்மா ஒரு சின்ன வேலை சொன்னால் கூட அதை செய்கிறதுக்கு நம்ம ரொம்ப சங்கடப்படுறோம். ஆனால் அவங்க ஃபேமிலி சுச்சுவேஷனுக்காக அப்படிலாம் பண்ணுறதை பார்த்தா எனக்கு உண்மையாக ரொம்ப ப்ரௌடாகவும் இருந்தது, ஒரு பக்கம் கஷ்டமாகவும் இருந்ததுங்க. ரொம்ப மைன்யூட்டாக வேலை பார்த்தாங்க. நாங்கள் இன்னொருத்தவங்க ஒருத்தவங்க ஜென்ட்ஸ் வந்திருந்தாங்க. அவங்கள விட இந்த அக்கா தான் சூப்பராக வேலை பார்த்துட்டு இருந்ததா எங்கள் அம்மா சொன்னாங்க.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு சப்ப ஒரு நூறு சப்ஸ்கிரைப் வந்தால் அவங்க அவங்க குடும்பம் செழிக்கும், அவங்கள சுற்றி.